அத்தியாயம் 6. மழலை பருவமும் தந்தையின் மறைவும். 1. ராமச்சந்திரனின் பசுதானம். அவதார புருஷர்கள் பிறவியிலிருந்தே இறைவனின் விசேஷ பாதுகாப்பில் இருப்பதாக பல தெய்வீக காட்சிகள் மூலம் அவர்களது பெற்றோர்கள் அறிகின்றனர். ஆயினும் பாசத்தின் காரணமாக அவர்கள் பிற பெற்றோரைப் போல தங்கள் குழந்தைகளின் நலன் குறித்து கவலை கொள்வதை ஸ்ரீராமர், ஸ்ரீகிருஷ்ணர் போன்றோரின் வரலாற்றிலிருந்து நாம் அறிகிறோம். சத்திராம் சந்திராதேவி விஷயத்திலும் அப்படியே நடந்தது. சத்திராம் ககையில் கண்ட தெய்வீக கனவையும் சந்திராவுக்கு காமார்புகூர் சிவன் கோவிலில் கிடைத்த தெய்வீக காட்சியையும் கதாதரனின் பிஞ்சு முகம் அடிக்கடி மறக்கச் செய்தது. குழந்தையின் பராமரிப்பிற்காக அவர்கள் பல்வேறு முயற்சிகளில் ஈடுபட்டனர். குழந்தை பிறந்த செய்தி மேதினிபூரில் இருந்த சத்திராமின் வசதி படைத்த மருமகனான ராமச்சந்திரனுக்கு தெரிவிக்கப்பட்டது. ஏழை மாமாவின் குழந்தைக்கு போதிய பால் இல்லை என்பது தெரிந்த அவன் கறவை மாடு ஒன்றை வாங்கி கொடுத்து சத்திராமின் அந்த கவலையை நீக்கினான். கதாதரனுக்கு வேண்டிய அனைத்தும் எதிர்பாராத வகையில் எங்கிருந்தோ கிடைத்து வந்தது. ஆயினும் பெற்றோரின் கவலைக்கு ஏனோ முடிவே இல்லை. நாட்கள் இவ்வாறு நகர்ந்தன. கண்டோரை சுண்டி இழுக்கும் அந்த பாலகன் வளர வளர அவனது கவர்ச்சி தாய், தந்தை, குடும்ப எல்லைகளை மீறி கிராமம் முழுவதையும் கவரலாயிற்று. கிராமத்து பெண்கள் ஓய்வு கிடைக்கும் போதெல்லாம் சந்திராதேவியின் வீட்டிற்கு வந்துவிடுவார்கள். 2. கதாதரனின் கவர்ச்சி. அவ்வாறு அடிக்கடி வருவதற்கு சந்திரா எப்போதாவது காரணம் கேட்டால், நாங்கள் என்ன செய்யட்டும், உன் குழந்தையை தினமும் ஒரு முறையாவது பார்க்காமல் இருக்க எங்களால் முடியவில்லை, அதனால் தான் நேரம் கிடைத்ததும் ஓடி வருகிறோம் என்பார்கள் பக்கத்து கிராமத்திலிருந்து கூட உறவு பெண்கள். இந்த காரணத்தினால் ஏழை சத்திராமின் குடிசைக்கு முன்பை விட அடிக்கடி வர ஆரம்பித்தனர். இவ்வாறு எல்லோருடைய அன்பையும் பாசத்தையும் பெற்ற கதாதரன் 5வது மாதத்தை கடந்தான். அப்போது அவனுக்கு அன்ன பிரசானம் செய்ய எண்ணினார் சத்திராம். முதன் முதலாக சாதமூட்டும் சடங்காகிய அன்ன பிரசானத்தை தமது தகுதிக்கேற்ப எளிய முறையில் நடத்தலாம் என்றுதான் நினைத்திருந்தார் சத்திராம். 3. அன்னப்பிரசானத்தில் தர்மத்தால் வாகாவில் உதவி.
நெருங்கிய ஓரிரு உறவினர்களையும் மட்டும் அழைத்து சாஸ்திர சடங்குகளை செய்து ஸ்ரீ ரகுவீரருக்கு அன்னத்தை படைத்து பிரசாதத்தை குழந்தைக்கு கொடுத்து நிகழ்ச்சியை முடித்துவிடலாம் என்பது அவரது எண்ணம். நடந்ததோ வேறு. அந்த கிராமத்தின் ஜமீன்தாரும் சத்திராமின் நண்பருமான தர்மதாஸ் லாஹாவில் மறைமுக தூண்டுதலினால் அந்த கிராமத்தின் வயோதிக அந்தணர்களும் பெரியோர்களும் சத்திராமிடம் சென்று அந்த நன்னாளில் தங்களுக்கெல்லாம் விருந்தளிக்க வேண்டும் என்று அவரை அன்புடன் வற்புறுத்தினர். சத்திராமுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. ஏழையான அவர் கிராமத்தவர் அனைவரையும் அழைத்து விருந்தளிப்பது என்பது இயலாத காரியம். சிலரை அழைத்து பிறரை விடவும் முடியாது. கிராமத்தவர் அனைவருமே அவரிடம் பாசமும் மரியாதையும் மிக்கவர்கள். யாரை கூப்பிடுவது, யாரை விடுவது குழம்பினார் சத்திராம். இறுதியில் ஸ்ரீ ரகுவீரர் தான் வழிகாட்ட வேண்டும் என்று உறுதி பூண்டு நண்பரான தர்மதாஸ் லாஹாவில் அறிவுரையை நாடிச் சென்றார். அங்கு அவருக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. சத்திராம் விஷயத்தை தெரிவித்ததும் தர்மதாஸ் எல்லா பொறுப்புகளையும் தாமே ஏற்றுக்கொள்வதாக கூறினார். மனசுமை இறங்கிய மகிழ்ச்சியில் வீடு திரும்பினார் சத்திராம். தர்மதாஸ் லாஹாவில் செலவில் கதாதரனின் அன்னப்பிரசானச் சடங்கு சிறப்பாக நடந்தேறியது. கிராமத்தை சேர்ந்த எல்லா ஜாதியினரும் சத்திராமின் குடிசைக்கு வந்து ஸ்ரீ ரகுவீரரின் பிரசாதத்தை உண்டு மகிழ்ந்தனர் என்றும் பல ஏழைகளும் பிச்சைக்காரர்களும் வயிறார உண்டு குழந்தையை வாழ்த்திச் சென்றனர் என்றும் பலர் எங்களிடம் கூறினர். குழந்தை கதாதரனின் ஒவ்வொரு செயலும் இனிமையை அள்ளித் தெளித்தது. 4. சந்திராதேவியின் தெய்வீக காட்சிகள். சந்திராதேவியின் உள்ளம் சொல்லொணா இன்பத்தில் நீந்தியது. ஆயினும் அவளது தாயுள்ளம் அச்சத்திலிருந்து விடுபட்ட பாடில்லை. கதாதரன் பிறக்கும் முன்னர் தெய்வத்திடம் எந்த வரமும் அவள் வேண்டியதில்லை. இப்போது தாய் பாசத்தால் உந்தப்பெற்று உணர்ந்தோ உணராமலோ நாளொன்றுக்கு 100 முறையாவது குழந்தையின் நலனுக்காக அவள் பிரார்த்தனை செய்து கொண்டே இருந்தாள். அப்படியும் அவளால் கவலை முழுவதையும் உதறித்தள்ள முடியவில்லை. கதாதரனின் உடல் நலம் பற்றிய சிந்தனைகள் அவளது மனதை வெகுவாக ஆக்கிரமித்தன. இதனால் அவளுக்கு தெய்வீக காட்சிகள் கூட முன்னைப் போல அதிகமாக வராமல் போய்விட்டது. அவள் பெற்ற சில காட்சிகள் அவளை வியப்பில் ஆழ்த்தின.
சில கதாதரனுக்கு எதிர்காலத்தில் கஷ்டங்கள் வரக்கூடும் என்ற பயத்தை எழுப்பின. நம்பகமானவர்களிடம் இருந்து இது சம்பந்தமாக நாங்கள் கேள்விப்பட்ட நிகழ்ச்சி ஒன்றை இங்கே கூறுகிறோம். கதாதரனுக்கு 7-8 மாதம் இருக்கும். ஒரு நாள் காலையில் தாயிடம் பால் குடித்து கொண்டிருந்தவன் 5. அத்தகைய காட்சி ஒன்றில் கதாதரனை மிகவும் பெரியவனாக காணல். அப்படியே உறங்கிவிட்டான். அவனை படுக்கையில் கிடத்தி கொசுவலையை கட்டிவிட்டு சந்திரா வீட்டு வேலைகளை கவனிக்கச் சென்றாள். சிறிது நேரம் கழித்து ஏதோ வேலையாக அந்த அறைக்கு திரும்பி வந்தாள். தற்செயலாக படுக்கையை பார்த்த போது அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. ஏனெனில் அங்கே குழந்தைக்கு பதிலாக நெடிய மனிதர் ஒருவர் படுக்கை முழுவதையும் அடைத்து கொண்டு படுத்திருந்தார். திகைப்பில் உறைந்து போன அவள் பதறி அடித்து கொண்டு வெளியே ஓடி வந்து சத்திராமிடம் விபரத்தை கூறி அவரை உள்ளே அழைத்து சென்றாள். இருவருமாக அறைக்குள் சென்று பார்த்தால் உறங்கிக் கொண்டிருக்கும் கதாதரனை தவிர அங்கே வேறு யாரும் இல்லை. சந்திராதேவியின் அச்சம் குறையவில்லை. இது ஏதோ பொல்லாத ஆவியின் வேலைதான். குழந்தை படுத்திருந்த இடத்தில் நெடிய ஒருவர் படுத்திருந்ததை கண்கூடாக கண்டேன். எனக்கு ஏதோ பிரம்மை என்று எண்ணி விடாதீர்கள். உடனடியாக யாராவது மந்திரவாதி ஒருவனை அழையுங்கள். இல்லையெனில் அவனுக்கு ஏதேனும் தீங்கு நேரலாம் என்று மீண்டும் மீண்டும் சத்திராமிடம் கூறினாள். அவளை தேற்றுவதற்காக சத்திராம், கதாதரன் பிறப்பதற்கு முன்னரே இது போன்ற எத்தனையோ தெய்வீக காட்சிகளை நாம் கண்டதில்லையா? ஏன் அத்தகைய ஒன்று இப்போது நேர்ந்தபோது இவ்வளவு பதறுகிறாய்? இது ஆவியின் வேலையுமல்ல, பூதத்தின் வேலையும் அல்ல. வீட்டில் ஸ்ரீ ரகுவீரர் இருக்கும்போது குழந்தைக்கு கேடு விளைவிக்க எந்த பிசாசு வர முடியும்? அமைதியாக இரு. யாரிடமும் இது பற்றி எதுவும் சொல்லாதே. கதாதரனை ஸ்ரீ ரகுவீரர் எப்போதும் காத்து வருகிறார் என்பதில் உறுதிக்கொள் என்றெல்லாம் கூறினார். கணவனின் சொற்களால் சந்திரா அப்போதைக்கு மன அமைதி பெற்றாலும் குழந்தைக்கு கேடு நேரலாம் என்ற அச்சம் அவளை நிழல் போல தொடர்ந்து மனதை உறுத்தி கொண்டுதான் இருந்தது. அன்று நீண்ட நேரம் கூப்பிய கரங்களுடன் ஸ்ரீ ரகுவீரரிடம் தன் கவலைகளை வெளியிட்டு பிரார்த்தித்தாள் சந்திரா.
இன்பம், துன்பம், அமைதி, சஞ்சலம் என்று மாறி மாறி பாய்கின்ற உணர்ச்சி நீரோட்டங்களில் ஊடே சத்திராம் தம்பதியினரின் நாட்கள் ஓடிக்கொண்டிருந்தன. 6. கதாதரனின் தங்கை சர்வமங்களா. கதாதரனின் மனதை மயக்கும் உருவமும் மழலை குறும்புகளும் குடும்பத்தினரை மட்டுமின்றி கிராமத்தையும் கவர்ந்தது. 4-5 ஆண்டுகள் கழிந்தன. இந்த சமயத்தில்தான் சத்திராமின் கடைசி குழந்தையாக சர்வமங்களா என்னும் பெண் பிறந்தாள். கதாதரன் வளர வளர அவனது அறிவு கூர்மையும் நினைவாற்றலும் வளர்ந்தன. அவனது அபார அறிவாற்றல் சத்திராமை வியப்பிலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தியது. அவர் சில வேளைகளில் கதாதரனை மடி மீது அமர்த்தி கொண்டு தம் முன்னோர்களின் நீளமான பெயர் பட்டியலை சொல்லிக் காட்டுவார். 7. கதாதரனின் கல்வி ஆரம்பம். தேவ தேவியர் பற்றிய சின்னஞ்சிறு பாடல்களையும் அவர்களை வழிபடும் முறைகளையும் எளிய முறையில் கூறுவார். இராமாயணம், மகாபாரதம் ஆகியவற்றிலிருந்து அருமையான கதைகளை சொல்வார். கதாதரனுக்கு இவற்றை ஒரு முறை கேட்டால் போதும், எத்தனை நாட்கள் ஆனாலும் மறக்காது. அது மட்டுமின்றி அவர் கூறிய அனைத்தையும் சிறிதும் தடுமாற்றமின்றி எந்த நேரத்திலும் அவனால் திருப்பிச் சொல்ல முடியும். மகனின் ஆற்றலை எண்ணி எண்ணி வியந்து உள்ளம் பூரிப்பார் சத்திராம். அதே வேளையில் எந்த அளவிற்கு சிலவற்றில் ஆர்வம் இருந்ததோ அந்த அளவிற்கு அவனுக்கு பிடிக்காதவற்றில் எவ்வளவு தூண்டினாலும் ஆர்வம் உண்டாகவில்லை என்பதையும் அறிந்து கொண்டார். கணிதத்தில் குறிப்பாக பெருக்கல் வாய்ப்பாட்டை அவனுக்கு சொல்லிக் கொடுக்கும் போதுதான் இதை கண்டுபிடித்தார். எனவே அவனை வற்புறுத்தி கணிதம் கற்க செய்யாமல் விட்டுவிட்டார். ஆனால் அவனது குறும்புகளையும் தொல்லைகளையும் சமாளிக்கவாவது அவனை பள்ளிக்கு அனுப்புவது அவசியம் என்று நினைத்தார். ஏடு தொடங்குதல் முதலில் சடங்குகளை நிறைவு செய்து கதாதரனை பள்ளிக்கு அனுப்பி வைத்தார். அப்போது அவனுக்கு வயது 5. தன் வயதொத்த சிறுவர்களை கண்டு கதாதரன் மகிழ்ந்தான். அவனது துடுக்குத்தனமும் நல்லியல்புகளும் விரைவிலேயே ஆசிரியர்களையும் அவன்பால் ஈர்த்தது. அனைவரும் அவனை மிகவும் நேசித்தனர். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் பார்ப்போம்.